கிபி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து முதல் தொள்ளாயிரம் வரை ஆண்ட பாண்டிய மன்னர்கள். முன்னூறு ஆண்டுகள் தமிழகத்தை தங்கள் வசம் வைத்திருந்த களப்பிரர்களை மாபெரும் படையுடன் போரிட்டு வென்ற மன்னன் கருங்கோன் பாண்டியன்தான் என்ற செய்தியை வேள்விக்குடி செப்பேடு தெரிவிக்கிறது. மன்னன் மாறவர்மன் அவனி சூளாமணி பாண்டியன். இந்த மன்னர் கிபி அறுநூறு முதல் அறுநூற்றி இருபத்தி ஐந்து வரை ஆண்டு வந்தார். மாறவர்மன், சடையவர்மன் என்ற பெயர்கள் இந்த மன்னரின் காலத்திற்கு பின்பு வழக்கத்திற்கு வந்தது. சடையவர்மன் செழியன் சேந்தன் பாண்டியன் கிபி அறுநூற்றி இருபத்தி ஐந்து முதல் அறுநூற்றி நாற்பது வரை ஆண்ட இந்த பாண்டிய மன்னர் காலத்தில்தான் சீன யாத்ரீகன் யுவான் ஷுவாங் தமிழகத்திற்கு வருகை தந்தார். மன்னன் மாறவர்மன் அரிகேசரி பாண்டியன். இந்த மன்னர் கிபி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று முதல் அறுநூற்றி எழுபது வரை ஆண்டதாக கூறப்படுகிறது. இந்த மன்னனை சுந்தரபாண்டியன் என்றும் கூன்பாண்டியன் என்றும் திருவிளையாடல் புராணம் கூறுகிறது. சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு திருஞான சம்பந்தரால் மாற்றப்பட்ட பாண்டிய மன்னர் இவராவார். கோச்சடையான் ரணதீரன். இந்த மன்னரின் காலம் கிபி அறுநூற்றி எழுபது முதல் எழுநூற்றி பத்து வரை என்று கூறப்படுகிறது. ரணரசிகன் என்ற சாணக்கிய அரசன் விக்ரமாதித்யாவை வென்றதால் இந்த மன்னர் ரணதீரன் என்று அழைக்கப்படுகிறார். கடல் போன்ற பெரும் படையைக் கொண்டு நெல்லை திருப்புடை மருதூரில் பெரும் போரை நிகழ்த்தியவர். சேர, சோழ, கொங்கு, கர்நாடகம் போன்ற நாடுகளை வென்றவர். இந்த மன்னன் தனது மகளை சோழ மன்னருக்கு மணமுடித்துக் கொடுத்தார். சைவ சமய குரவராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சேரமான் பெருமாள் நாயனாரும் இவரது காலத்தில்தான் மதுரைக்கு வந்தனர். அரிகேசரி பராங்குச மாறவர்ம பாண்டியன். இந்த மன்னரின் காலம் கிபி எழுநூற்றி பத்து முதல் எழுநூற்றி அறுபத்தி ஐந்து வரை என்று கூறப்படுகிறது. இந்த மன்னர் முதலாம் ராஜசிம்மன் என்றும் தேர்மாறன் என்றும் அழைக்கப்படுகிறார். பல்லவ அரசரான நந்திவர்ம பல்லவனை இந்த மன்னர் வென்றார் என்று திருநங்கையாழ்வார் கச்சி பரமேஸ்வர விண்ணகர பதிகத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த மன்னர் கங்கை நாட்டு மன்னரின் மகள் பூசுந்தரியை மணந்ததாக வேளுக்குடி செப்பேடு குறிப்பிடுகிறது. நெடுஞ்சடையன் பராந்தன் வரகுண பாண்டியன். இவரது காலம் கிபி எழுநூற்றி அறுபத்தி ஐந்து முதல் எழுநூற்றி தொண்ணூறு வரை என்று கூறப்படுகிறது. கங்கை அரசகுமாரி பூசுந்தரிக்கு மகனாக பிறந்தார். பல்லவ மன்னன் நந்திவர்மனை காவிரியின் தென்கரையில் தோற்கடித்து நெல்லை களக்காட்டில் ஒரு கோட்டையையும் கட்டி அதற்கு உக்ரன் கோட்டை என்று பெயர் வைத்தார். மற்ற பாண்டிய மன்னர்களை விட சற்றே வித்தியாசமான இவர் பரம வைஷ்ணவராக இருந்துள்ளார்.
இந்த மன்னர் காலத்தில்தான் வைஷ்ணவ ஆழ்வார்களில் முக்கியமான பெரியாழ்வார் வாழ்ந்து வந்துள்ளார். கொங்கு நாட்டில் பேரூரில் உள்ள பெருமாளுக்கு கோவில் கட்டியதும் இந்த பாண்டிய மன்னரே ஆவார். மாறவர்மன் இரண்டாம் ராஜசிம்ம பாண்டியன். இவரின் காலம் கிபி எழுநூற்றி தொண்ணூறு முதல் எழுநூற்றி தொன்னூற்றி இரண்டு வரை என்று சின்னமனூரு செப்பேடு குறிப்பிடுகிறது. சடையவர்ம வரகுண மகாராஜ பாண்டியன். இவரின் காலம் கிபி எழுநூற்றி தொன்னூற்றி இரண்டு முதல் எட்நூற்றி முப்பத்தி ஐந்து வரை என்று கூறப்படுகிறது. இரண்டாம் ராஜசிம்ம பாண்டியனின் மகனான இவர் பல்லவ அரசன் நந்திவர்மனிடமிருந்து சோழ நாட்டை கைப்பற்றினார். சோழ நாட்டில் உள்ள ஆடுதுறை, கும்பகோணம், திருச்சிராப்பள்ளி, திருச்சோட்டுத்துறை, செந்தலை ஆகிய ஊர்களின் கல்வெட்டுக்கள், ஏன் சோழ நாட்டின் பெரும்பகுதி இவரது ஆட்சியில் இருந்ததாகத்தான் கூறப்படுகிறது. சோழ நாட்டிலிருந்து தாமிரபரணி கரையில் உள்ள பகுதி வரை பரந்து விரிந்து ஆட்சி செய்துள்ளார். அம்பாசமுத்திரம் கோவிலுக்கு இருநூற்றி தொண்ணூறு பொற்காசுகள் கொடுத்ததாக கல்வெட்டுக்கள் கூறுகிறது. இந்த மன்னரின் ஆட்சி காலத்தில் வாழ்ந்த மாணிக்க வாசகர் தனது திருச்சிற்றம்பலத்தில் இவரது புகழை பாடியுள்ளார். மாறவர்மன் சீமாறன் சீவல்ல பாண்டியன். இவரது காலம் கிபி எட்நூற்றி முப்பத்தி ஐந்து முதல் எட்நூற்றி அறுபத்தி ஒன்று வரை. இவரை ஏகவீரன் அவனிய சேகரன் மற்றும் பார் முழுவதும் ஆண்ட பஞ்சவன்குல அவனிய சேகரன் என்று சித்தன்னவாசல் கல்வெட்டு கூறுகிறது. கிபி எட்நூற்றி ஐம்பத்தி நான்கில் பல்லவ மன்னனுடன் வந்தவாசி அருகே நடந்த போரில் தோல்வியடைந்து மீண்டும் தனது படையை பெருக்கிக் கொண்டு கும்பகோணம் அருகே நடந்த போரில் பல்லவ மன்னனை தோல்வியுறச் செய்தார். இலங்கை அரசன் முதல் சேனனை வென்று அந்நாட்டின் புத்த தங்க சிலைகளையும் பெரும் செல்வங்களையும் வென்றார் என்று மகாவம்சம் கூறுகிறது. சடையவர்மன் இரண்டாம் வரகுண வர்ம பாண்டியன். இவரது காலம் கிபி எட்நூற்றி அறுபத்தி இரண்டு முதல் எட்நூற்றி எண்பது வரை என்று கூறப்படுகிறது. சோழ நாட்டின் மீது படையெடுத்து சோழ மன்னர் விஜயாலயன் என்பவரை வென்று மண்ணிநாடு இடவை நகரை கைப்பற்றினார். இப்படையெடுப்பிற்கு முக்கிய காரணம் பாண்டியர்களது பழமையான அரண்மனை இடவை நகரில் இருந்ததுதான். இந்த அரண்மனையை கைப்பற்றவே இந்த போர் நடைபெற்றது. இதனால் பல்லவ மன்னன் அபராஜிதவர்மன் விஜயாலயனின் மகன் ஆதித்ய சோழன் மற்றும் கங்கை மன்னன் பிருத்திவிபதியையும் சேர்த்து கொண்டு கும்பகோணம் அருகே கிபி எட்நூற்றி எண்பதில் சடையவர்மன் இரண்டாம் வரகுண வர்ம பாண்டியனிடம் சண்டையிட்டார். இதில் கங்கை மன்னன் பிருத்திவிபதி கொல்லப்பட்டார். இருப்பினும் பல்லவ மன்னர்கள் வெற்றி பெற்றனர். இந்த போருக்கு பின்தான் ஆதித்ய சோழன் வலிமை பெற்ற அரசனாக பல்லவர்கள் ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு சோழ நாட்டின் முழு அதிகாரம் பெற்ற அரசனாகிறார்.
சடையவர்மன் பராந்தக பாண்டியன். இவரது காலம் கிபி எட்நூற்றி எண்பது முதல் தொள்ளாயிரம் வரை என்று கூறப்படுகிறது. இரண்டாம் வரகுணவர்ம பாண்டியனுக்கு ஆண் வாரிசு இல்லாததால் அவரது தம்பி பராந்தக பாண்டியன் அரசராகிறார். இந்த மன்னர் சேர இளவரசியான வானவள் மாதேவி என்பவரை மணந்து கொண்டார். இந்த அரசின் பெயரே தற்போதைய நெல்லை மாவட்டத்தின் சேரன் மாதேவி என்று சின்னமனூர் செப்பேடு குறிப்பிடுகிறது. கிபி தொள்ளாயிரம் முதல் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு வரை ஆண்ட பாண்டிய மன்னர்கள். மூன்றாம் ராஜசிம்ம பாண்டியன். இவரது காலம் தொள்ளாயிரம் முதல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரை என்று கூறப்படுகிறது. இந்த மன்னர் மீது கிபி தொள்ளாயிரத்தி பத்தில் சோழ மன்னன் முதலாம் பராந்தகன் போர் தொடுத்து வெற்றி பெற்றார். இந்த வெற்றியை கொண்டாட முதலாம் பராந்தக சோழ மன்னன் தன்னை மதுரை கொண்ட கோப்பர கேசரி என்று அழைத்துக் கொள்கிறார். இதனால் ராஜசிம்ம பாண்டியன் இலங்கை அரசின் ஐந்தாம் காசிபனின் உதவியை பெற்று சோழ மன்னனுடன் பல போர்களை நடத்துகிறார். இந்த போரில் பாண்டிய மன்னனும் சோழ மன்னனும் மாறி மாறி வெற்றி பெறுகின்றனர். இவ்வாறு போர் நடத்தி கொண்டிருக்கையில் ராஜசிம்ம பாண்டியன் இலங்கையில் தங்கும் சூழ்நிலை ஏற்படுகிறது. இந்த நேரத்தில் தன் முன்னோர்களிடமிருந்து பெற்ற இந்திர ஆர்த்தியையும் மணிமுடியையும் இலங்கை அரசனிடம் ஒப்படைத்துவிட்டு தனது தாய் வானவள் மாதேவி நாடான சேர நாட்டிற்கு போய் வருகிறார். இதனை அறிந்த சோழ மன்னர்கள் பலரும் இலங்கை அரசனிடம் ராஜசிம்ம பாண்டியன் ஒப்படைத்த இந்திர ஆர்த்தியையும் மணிமுடியையும் மீட்க இலங்கை அரசனோடு ஏறக்குறைய நூறு ஆண்டுகள் போர் நடத்தினார்கள். ஆனால் நூறு ஆண்டுகளுக்கு பின் ராஜேந்திர சோழன் காலத்தில்தான் பாண்டிய மன்னர்களின் பரம்பரை சொத்தான இந்திர ஆரமும் மணிமுடியையும் பெற முடிந்தது. வீரபாண்டியன். இவரது காலம் கிபி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வரை என்று குறிப்பிடுகிறது. ராஜசிம்ம பாண்டியனின் மகனான இவர்தான் சோழர்களுக்கு யமன் என்று கூறி தன்னை சோழாந்தன் என்று அழைத்துக் கொண்டார். வீரபாண்டிய மன்னர் பல போர்களை சோழர்களுக்கு எதிராக நடத்தி வென்று பாண்டிய நாட்டை மீட்கிறார். பல வெற்றிகளை பெற்ற வீரபாண்டியன் தன்னை சோழன் தலை கொண்ட கோவீரபாண்டியன் என்று அழைத்துக் கொண்டதாக கல்வெட்டு குறிப்பிடுகிறது. அதன் பின்பு கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் சேவூரில் நடந்த போரில் சுந்தரச்சோழன் என்பவர் வீரபாண்டியனை வெல்கிறார் என்று ஆனைமங்கல செப்பேடு குறிப்பிடுகிறது. இதனால் சுந்தரச்சோழன் தன்னை மதுரை கொண்ட ராஜகேசரிவர்மன் என்றும் ஸ்ரீ சுந்தரச்சோழ தேவர் என்றும் அழைத்துக் கொள்கிறார்.
பின்பு சுந்தர சோழனின் மகனும் ராஜராஜ சோழரின் அண்ணனுமான ஆதித்ய கரிகாலனால் கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வீரபாண்டிய மன்னர் கொல்லப்படுகிறார். இதனால் ஆதித்ய கரிகால சோழன் தன்னை வீரபாண்டியன் தலைகொண்ட கோப்பர கேசரிவர்மன் என்று கல்வெட்டில் பதிவிடுகிறார். வீரபாண்டிய மன்னர் கொல்லப்பட்ட பின்பு பாண்டிய மன்னர்களின் குடும்பத்தினர்கள் பல பிரிவுகளாக பிரிந்து திருநெல்வேலி, சிவகங்கை, தென்காசி, ராமநாதபுரம், கொற்கை போன்ற பகுதிகளுக்கு சென்று தலைமறைவாக இருந்து அவ்வப்போது போர் நடத்தியும் வந்தனர். அமர புயங்கன் பாண்டியன். இவரது காலம் கிபி தொள்ளாயிரத்தி முப்பதிலிருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து வரை என்று கூறப்படுகிறது. ராஜராஜ சோழன் மதுரையில் இருந்து சேர நாட்டிற்கு படையெடுத்து செல்லும் பொழுது திருநெல்வேலி பகுதியில் தடுத்தவர்தான் இந்த அமர புயங்கன் பாண்டிய மன்னன் என்று திருவாலங்காட்டு செப்பேடு குறிப்பிடுகிறது. இந்த போரில் ராஜராஜ சோழன் வெற்றி பெற்று தன்னை பாண்டிய குலாசனி என்று அழைத்துக் கொள்கிறார். இதன் பின்பு ராஜேந்திர சோழனின் மகன் சுந்தர சோழ பாண்டியன் தன்னை சோழ பாண்டியன் என்ற சிறப்பு பெயரோடு பாண்டிய நாட்டின் மீது ஆதிக்கம் செலுத்தி வந்தார். பின்பு ராஜேந்திர சோழனின் காலம் முதல் குலோத்துங்க சோழனின் காலமான கிபி ஆயிரத்தி எழுபது வரை தொடர்ந்து ஐம்பது ஆண்டுகள் பாண்டிய நாடு சோழ சாம்ராஜ்யத்தின் ஒரு பகுதியாகவே இருந்தது. இதன் பின்பு ராஜேந்திர சோழனின் மகன் ராஜாதிராஜன் காலத்தில் பாண்டிய மன்னர்களான மானாபரணன் வீர கேரள பாண்டியன், சுந்தர பாண்டியன், விக்ரம பாண்டியன், வீரபாண்டியன் போன்றவர்கள் சோழப்படையுடன் போரிட்டனர். அனைவரும் தோல்வியுற்றனர். சீவல்லப பாண்டியன். இவரின் காலம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து முதல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வரை என்று கூறப்படுகிறது. இந்த மன்னர் சோழ மன்னரின் இரண்டாம் ராஜேந்திர சோழனுக்கு கட்டுப்பட்ட அரசனாக தென்பாண்டிய நாட்டை அரசாட்சி செய்து வந்துள்ளார். இதனால் கோபம் கொண்ட சீவல்ல பாண்டியனின் மகனான வீரகேசரி பாண்டியன் சோழர்களை எதிர்த்து போர் புரிகின்றார். கிபி ஆயிரத்தி அறுபத்தி ஐந்தில் இந்த போரில் இரண்டாம் ராஜேந்திர சோழனால் வீரகேசரி பாண்டிய மன்னன் கொல்லப்படுகிறார். வீர ராஜேந்திர சோழனிற்கு பின்பு அவரது மகன் அதிராஜேந்திர சோழன் பட்டத்திற்கு வந்து நோய்வாய்ப்பட்டு கிபி ஆயிரத்தி எழுபதில் இறந்து போகிறார். இதனால் சோழ நாட்டில் பட்டத்துக்கு வர ஆண் வாரிசு இளவரசர்கள் இல்லாததால் சாளுக்கிய வம்சத்தில் திருமணம் செய்து கொடுக்கப்பட்ட ராஜேந்திர சோழனின் மகள் அம்மங்காவின் மகனான ராஜேந்திர குலோத்துங்க சோழன் என்பவர் சோழ மன்னராக பட்டம் சூட்டப்படுகிறார். இந்த காலகட்டத்தில் சோழ பேரரசில் குழப்பம் ஏற்பட்ட சூழ்நிலையில் கிபி ஆயிரத்தி எழுபது முதல் ஆயிரத்தி எண்பத்தி ஒன்று வரை தங்கள் நாட்டை ஐந்து பிரிவாக பிரித்து சோழ அரசுக்கு கட்டுப்படாமல் ஆளத் துவங்குகின்றனர்.
சடையவர்மன் ஸ்ரீவல்லப பாண்டியன் என்ற மன்னன் கிபி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது வரையிலும், மாறவர்மன் திரிபுவன சக்கரவர்த்தி பராக்கிரம பாண்டியன் கிபி ஆயிரத்தி நூற்றி ஐம்பது முதல் ஆயிரத்தி நூற்றி அறுபது வரையிலும், சடையவர்ம பராந்தக பாண்டியன் என்பவர் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது முதல் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி இரண்டு வரையும் அரசனாக இருந்து வந்தனர். அளத்தல் மற்றும் நிறுத்தல் கருவிகளை மூன்றாண்டுக்கு ஒரு முறை துவக்கிய பெருமை இந்த மன்னர்களையே சாரும். இந்த காலகட்டத்தில்தான் பாண்டிய மன்னனின் மீன் முத்திரை அரசு முத்திரையாக முதன் முதலில் பயன்படுத்தினர். இவரைத் தொடர்ந்து மாறவர்மன் சீவல்ல பாண்டியன் என்பவர் கிபி ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி இரண்டு வரை ஆண்டு வந்தார். அவரைத் தொடர்ந்து அவரது மகனான சடையவர்மன் குலசேகர பாண்டியன் திருநெல்வேலியிலும் மற்றும் மதுரையில் பாண்டிய வம்சத்தைச் சேர்ந்த பராக்கிரம பாண்டியன் என்பவரும் ஆண்டு வந்தனர். இந்த இரு மன்னர்களுக்கும் ஏற்பட்ட எல்லை தகராறில் பராக்கிர பாண்டியன் இலங்கை அரசின் உதவியையும் நாடினார். குலசேகர பாண்டியனுக்கும் பராக்கிரம பாண்டியனுக்கும் நடந்த கடும் போரில் குலசேகர பாண்டியன் வெற்றி பெறுகிறார். அதன் பின்பு இலங்கை வேந்தன் குலசேகர பாண்டியனை வென்று பராக்கிரம பாண்டியனின் மகனான வீரபாண்டிய மன்னனிடம் ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்தார். இந்த காலகட்டத்தில், அதாவது கிபி ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழில் குலசேகர பாண்டிய மன்னன் சோழ மன்னன் இரண்டாம் ராஜாதி ராஜனின் உதவியோடு இலங்கை மன்னரோடு போர் செய்கின்றார். இதில் குலசேகர பாண்டியன் வெற்றி பெற்று கிபி ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டில் மதுரையை கைப்பற்றினார். அதன் பின்பு குலசேகர பாண்டியனுக்கும் இரண்டாம் ராஜாதி ராஜனுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டினால் கிபி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஐந்தில் குலசேகர பாண்டியனை வென்று பராக்கிரம பாண்டியன் மகன் வீரபாண்டியனை மீண்டும் மன்னனாக்க இரண்டாம் ராஜராஜன் உதவினார். இதன் பின்பு கிபி ஆயிரத்தி நூற்றி எண்பது வரை வீரபாண்டியன் மதுரையை ஆண்டு வந்தார். கிபி ஆயிரத்தி நூற்றி எண்பது முதல் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு வரை மாறவர்மன் விக்கிரம பாண்டியன் என்பவர் ஆண்டு வந்தார்.